இன்றைக்கு நாம் விஞ்ஞான ரீதியாக பல முன்னேற்றங்களை கடந்து வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் எல்லோரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன? வீட்டில் பெரியவங்க எல்லோரும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப புரிஞ்சிருக்கும் நான் எதை பத்தி சொல்ல போறேன்னு. கண் திஷ்டி. அப்படி என்ன கண் திஷ்டி? புதுசா ஒன்றும் இல்லையே. இந்த கண் திஷ்டி எப்பேற்பட்ட கோடீஸ்வரனையும் பரம ஏழையாக்கும். உதாரணத்துக்கு புகழின் உச்சியில் சென்றவனை பார்த்து உனக்கென்னப்பா நீ ஒரு பெரிய கோடீஸ்வரன் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையில் கண் திஷ்டி தான்.
இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம், தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம், எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம், இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம்.
இந்த கண் திஷ்டி இப்ப வந்ததா? இல்ல, ஆதி காலத்துல இருந்து நம்ம எல்லோரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த கண் திஷ்டி. அதனால தான் ராஜாக்கள் போருக்கு போயிட்டு வந்தவுடன் தன்னோட வெற்றி படைகளை சுத்தி போடுவாங்க. இப்ப புரிஞ்சிருக்குமே அந்த கண் திஷ்டி எவ்வளவு பொல்லாதது. இந்த கண் திஷ்டி ஆதி காலத்திலிருந்தே நம்மளை பயமுறுத்துறது ஒண்ணுதான்.
இனி கண் திருஷ்டி பற்றி கவலைப்படாதீங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணுங்க. நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து வெளியே வாங்க.
என் பேர் மாணிக்கம். நான் ஏழு வருஷமா இந்த மெக்கானிக் ஷெட் நடத்திட்டு இருக்கேன். எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் வருவாங்க. கஸ்டமர்ஸ் வண்டி இங்கே விட்டுட்டு போவாங்க. ஏன்னா எவ்வளோ லேட் ஆனாலும் வாங்கிட்டு போவாங்க. காரணம், என் வேலை மேலே அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு. என் வேலை ரொம்ப சுத்தம். திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, பிஸ்னஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. கண் திருஷ்டி கவசம் வாங்கினேன். அந்த கண் திருஷ்டி கவசத்துல ஒரு கருட முக மோதிரம் இருந்தது, ஒரு கண் திருஷ்டி டாலர் இருந்தது. அந்த மோதிரத்தை கையில மாட்டிட்டேன், டாலர் கழுத்துல மாட்டிட்டேன். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குதிரை லாடம் இருந்தது, அது கடை வாசல்ல மாட்டிட்டேன். இந்த கண் திருஷ்டி கவசம் வந்ததுனால என் ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
கண் திருஷ்டி மகா கணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது.
என் பேர் ராஜேந்திரன். இந்த ஏரியாவில் நான் பலசர கடை வச்சுருக்கேன். என் கடைக்குன்னு ஒரு நல்ல பேர். ஏன்னா நான் தரமான பொருளுங்களை கொடுக்கறதுனால கஸ்டமர் என்னை தேடி வருவாங்க. நல்லா வியாபாரம் போயின்னு இருந்தது. யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, வியாபாரம் கொஞ்சம் சொணங்குச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பல ஆயிரம் முதலீடு போட்டு சரக்கை வாங்கி போட்டு வச்சேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, போவாத கோயில் இல்லை. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் கோயில் இல்லை. என் பிரச்சனையை சொல்லி நான் புலம்பினேன். ஒன்றும் இல்லை, இந்த கந்திஷ்டி கவசத்தை பற்றி சொன்னார். கந்திஷ்டி கவசத்தை உடனே ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த கந்திஷ்டி கவசத்தில் கந்திஷ்டி டாலர் இருந்தது. அதை நான் அந்த கந்திஷ்டி டாலரை கழுத்தில் போட்டுன்னு இருக்கேன். கருடன் முகம் பதிச்ச மோதிரம் அது விரல்ல மாட்டின்னு இருக்கேன். குதிரை லாடம் கடைக்கு வெளியே மாட்டியிருக்கேன். எப்போ இந்த கந்திஷ்டி கவசம் என் கடைக்கு வந்துச்சோ அதுலேருந்து வியாபாரம் நல்லா நடக்குது. பழைய கஸ்டமருங்க எல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. என் சந்தோஷத்துக்கு காரணமே இந்த கந்திஷ்டி கவசம் தான்.